Attention! Counselors, welcome club, go!
மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா அவர்களும் மாவட்ட கல்வி அலுவலரோடு அணியை பார்வையிடுகிறார்கள்.
T M S Alambadi Mayur Block. I John Stephen T M S Alambadi Mayur Block. I John Stephen T M S Mayur.
கலா, J R C ஆலோசகர், அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி.
மாவட்ட பயிற்சியாளர், அரசு மாதிரி மகளிர் மேல்நிலைப்பள்ளி.
என் Chinnaparaj, Villupuram மாவட்ட J R C cultural coordinator.
R R Malini Devi, U M S Alambur Koliyanur. Good morning sir. I'm Sakina Begum.
ஜூனியர்களை Junior Red கிராஸின் மிக முக்கிய மூன்று நோக்கங்களாகிய சொந்த வாழ்க்கையில் முன்மாதிரியாக நடந்து காட்டுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
நமது முகாமினுடைய துவக்க நிகழ்வு அலுவலர்கள் முன்னிலையிலே நமது ஜி எஸ் அவர்களை ஒரு கணம் மீண்டும் வருக வருக என வரவேற்று அரங்கத்திற்கு செல்கிறோம்.
To lighten up the lamp. Next, I request our respected and beloved D O sir, Villupuram, Mister S P Shekhar sir, to lighten up the lamp.
வாழணுமா வாழணுமா வறுமையோடு வாழணுமா உமது வாழ்க்கை கொடுமை தீர்க்க வழி ஏதுமில்லையோ?
எங்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த வழிகாட்டி. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ரெட் கிராஸில் பயணிக்கிற நாங்கள் ஒரு அற்புதமான ஒரு பொதுச் செயலாளரை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் மாநில உலக பாரம்பரிய சின்னம் அறிவித்த பிறகு ஐயா வருவதால் நாங்கள் பாரம்பரிய சின்னமான செஞ்சிக்கோட்டைக்கு சொந்தக்காரர்கள் என்று கன்வீனராக இருந்து மாவட்ட கல்வி அலுவலராகி நடத்துகிற ஒரு நிகழ்ச்சி என்பதால் விருதாச்சலம் கன்வீனராக இருந்து இப்பொழுது நமது கல்வி அலுவலராக இருந்து மாநில பொதுச் செயலாளர் அலுவலருக்கு சால்வை அணிவித்து நிறைய பரிசு வழங்கப்படுகிறது.
செஞ்சிக்கோட்டை.
அடுத்து மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் மரியாதைக்குரிய துரைராஜ் ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்க மாத்திக்கலாம். தொடர்ந்து.
தனியார் பள்ளிகளுடைய மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களே, என்னோடு வருகை புரிந்துள்ள பள்ளி துணை ஆய்வாளர் அவர்களே மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்துள்ள கன்வீனர்களே, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மற்றும் விருத்தாச்சலம் பகுதியிலிருந்து வருகை புரிந்துள்ள கன்வீனர் மற்றும் இணை கன்வீனர்கள், கன்வீனர் திரு பாபு செல்வதுரை அவர்களே, பொருளாளர் திரு எட்வர்ட் தங்கராஜ் அவர்களே, இணை கன்வீனர்களே, கல்லூரி அளவில் யூத் Red Cross, இப்படி பல்வேறு நிலைகளில் இந்த Red Cross அமைப்பானது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நமக்கு தெரியும், நம்ம கை தட்டும் போது ஒவ்வொரு முறையும் welcome clap பண்ணும்போது சரிதான், அல்லது கங்க்ராச்சுலேஷன் கிளாப் அல்லது thank you clap அல்லது பல்வேறு செயல்பாடுகள் சொல்லும் பொழுதும் ஹெல்ப், சர்வீஸ், ஃப்ரெண்ட்ஷிப் இதை மூணை தான் நம்ம அதிகமாக சொல்லிட்டு இருக்கோம்.
இந்த ஒரு நாள் பயிற்சி, Red கிராஸுடைய ஒரு நாள் பயிற்சி முகாமிற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும், மாவட்ட கல்வி அலுவலர் இடைநிலை, மாவட்ட கல்வி அலுவலர் தனியார் பள்ளிகள், பள்ளி துணை ஆய்வாளர்கள் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் கன்வீனர் அவர்கள், மாவட்ட கன்வீனர் அவர்கள், பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய கன்வீனர்கள், அந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் அதெல்லாம் பார்த்துட்டு தான் உள்ள வந்தேன். அதனால Villupuram மாவட்டம் மிக சிறப்பான ஒரு மாவட்டமாக இருந்து இந்த மாநிலத்திலே Junior Red கிராஸிலே முதல் நிலையாக வர வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்ததற்கு உங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். Thank you sir, thank you one and all.
கல்வி அலுவலர் தனியார் பள்ளி ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
நான் செங்கல்பட்டு மாவட்டத்தில் முப்பது ஆண்டுகள் ஆசிரியராகவும் தலைமை ஆசிரியராகவும் பணிபுரிந்து வந்தேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது என்னுடைய மாணவர் பருவத்தின் நினைவுகள், நான் ஸ்கவுட், என்சிசி, என்எஸ்எஸ், செஞ்சிலுவை சங்கம் அனைத்து இயக்கங்களிலும் எனது மாணவ பருவத்தில் கலந்து கொண்டுள்ளேன். இந்த நேரத்தில்.
குறிப்பாக நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, JRC அப்படிங்கிற ஒரு அமைப்பு அவங்க அதை பிளான் பண்ணும்போது ரொம்ப தொலைநோக்கு பார்வையோடு தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த வயசுல நம்ம இந்த குழந்தைங்களை இந்த மாதிரி மோல்ட் பண்ணலன்னா கண்டிப்பா அவங்க வளர்ந்து வந்து சமுதாயத்துக்கு ஒரு பிரயோஜனமா இல்லாம போயிடுவாங்க. ஸோ வந்து ஒரு Indian Red Cross Society Tamil Nadu கிளைக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி ஒருத்தர் தானமாக கொடுத்தாங்க. அந்த ப்ராப்பர்ட்டியினுடைய விலை பதினஞ்சு கோடி ரூபாய்.
அந்த ப்ராப்பர்ட்டி அந்த லேடி வந்து அவங்க அமெரிக்கால இருக்காங்க. அமெரிக்கால இருக்கும்போது ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க.
செக்ரட்டரிக்கு மூன்று கோரிக்கைகளை முன்னாடி வைக்கிறோம் இந்த ஒரு நாள் பயிற்சி மூலமாக. ஒன்று, யூனிஃபார்ம் அலவன்ஸ், பழைய அலவன்ஸ் நூத்தி ஐம்பது ரூபாய் இருந்துட்டு இருக்கு. அதுவும் ஸ்கூல் சார்பாக கொடுக்கறது கிடையாது. எனவே அந்த அலவன்ஸ் ஏற்றி தருமாறு அனைவரின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அதோட நான் ஒரு டுவெண்ட்டி எயிட் இயர்ஸா ஜேஆர்ஸ்ல இருக்கேன், Red கிராஸ்ல இருக்கேன். இப்போது மெம்பராகவும் இருந்துட்டு இருக்கேன் Red கிராஸ்ல. அதே போல நீங்க தீர்மானம் போட்டுட்டுன்னு சொல்லிட்டீங்க, இருந்தாலும் எங்கள் மூலியமா அந்த கோரிக்கை வைக்கிறோம். கவர்னர் அவார்டு கிடைக்கிறதுக்கு மாணவர்களுக்கும் JRC கன்வீனர்களுக்கும் ஆலோசகர்களுக்கும் வழங்குவதற்குரிய தீர்மானங்கள் போட்டுட்டீங்க. இருந்தாலும் எங்க சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். அதோட இல்லாம JRC சர்டிபிகேட் வாங்குறாங்க, school level, district level, state.
Junior Red Cross இயக்கம் இதன் சேவையில் உலகம்.
சட்ட அளவில் Red கிராஸுக்கு மட்டும்தான் அந்த ரைட்ஸ் இருக்குது போய் நெகோஷியேட் பண்ணுறது. வேற எந்த இதுவும் கிடையாது, என்ஜிஓவும் கிடையாது போய் பேசுறது. ரெண்டு நாட்டுக்கு நடுவில் நெகோசியேஷன் பண்ணுறதுக்கு Red Cross தான் உரிமை இருக்கு. ஏதோ ஒரு இது ஏதோ ஒரு இது புயல் ஏதோ ஆ ஆ அந்த அந்த புயலுக்கு கொடுக்கல.
ஒரு ஒரு thanks clap சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். சொல்லுங்க.
ரெண்டு பேரும் எடுத்தாச்சு, ரெண்டு பேரும் எடுத்தாச்சு, விடுங்க.
தப்பாயிடும், தப்பாயிடும் சார். அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் எல்லா நிலையிலும் இந்த முகாமை எனக்கு நடத்தி கொடுத்த ஒரு உன்னதமான சகோதரர் ஜான் டிவி பள்ளியினுடைய ஆசிரியர்.